Friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பஃப் ஸ்லீவ்ஸ் எப்படி கட் பண்ணணுன்ட்டு பார்க்க போகிறோம். மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணணும் எப்படின்ட்டு இந்த ஸ்க்ரீனில் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி உள்ள பஃப் ஸ்லீவ்ஸை நம்ம கட் பண்ணலாம். இந்த சார்ட்டில் கட் பண்ணி காணிக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த மாதிரி சார்ட் எடுத்திருக்கேன். இந்த சைடு வந்து ஃபோல்டட் போர்ஷன், இந்த சைடு வந்து இப்படி ஓப்பன் போர்ஷன் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நார்மலாக எப்படி ஸ்லீவ்ஸ் கட் பண்ண போகிறோமோ கட் பண்ணுவோமோ அதே மாதிரி கட் பண்ணுவோம். இந்த ஸ்லீவ்ஸ்க்கு எப்படின்னா கொஞ்சம் லாங்காக இருக்கணும். ஷார்ட் ஸ்லீவ்ஸ் ஷார்ட்டாக இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் ஹைட்டாக இருக்கணும். இந்த முட்டிக்கு கொஞ்சம் மேலே இருக்கிற வரைக்கும் அந்த மாதிரி ஹைட் இருந்தால் தான் அந்த பஃப் ஸ்லீவ்ஸ் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ நான் ஃபஸ்ட் இதுக்குள்ள ஹைட் வந்து நார்மல் ஹைட் இது வந்து 8 இன்ச் எடுத்திருக்கேன். 8 இன்ச் வந்து இது நம்ம ஃபஸ்ட்டு நார்மலாக ஸ்லீவ்ஸ் கட் பண்ணலாம். ஸோ 8 இன்ச்சில் இப்படி மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதுக்குள்ளே விட்த்து வந்து 9 இன்ச் இதுக்குள்ளே விட்த் எடுத்திருக்கேன். ஹைட் வந்து 8 இன்ச், விட்த் வந்து 9 இன்ச். ஸோ இங்கேயும் அதே மாதிரி 8 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு 8 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு ஒரு இந்த மாதிரி ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கலாம். நான் எடுத்திருக்க மெஷர்மெண்ட் இது. நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உங்கள் ஹைட்டு எவ்வளோ ஹைட்டு தேவையோ அதுக்கு தகுந்த அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி இதை இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிட்டோம். அதுக்கு பிறகு இங்கேருந்து நம்ம ஒரு 3 இன்ச்சில் மார்க் பண்ணலாம். இது வந்து நார்மலாக நம்ம ஸ்லீவ்ஸ் கட் பண்ணுற மாதிரி 3 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். கீழே நம்மளுக்கு விட்த் எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ எடுத்துக்கலாம். கீழே வந்து நான் 7 இன்ச் 6 இன்ச் வைக்க போகிறேன். ப்ளஸ் 1 இன்ச் நம்மளுக்கு ஸ்டிச்சுக்கு. இந்த மாதிரி 6 இன்ச் ப்ளஸ் 1 இன்ச்சு ஸ்டிச்சுக்கு விட்ருக்கேன். இதை இப்போ நம்ம அதே மாதிரி இல்லை நம்ம இதிலேருந்து இப்படி 3 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த 3 இன்ச்சு வந்து இதில் வச்சு இப்படி ஜாயின் பண்ணிடலாம். இப்போ நம்ம கட் பண்ணுறது வந்து சிம்பிள் சாதாரண ப்ளவுஸ்க்கு ஸ்லீவ்ஸ் எப்படி கட் பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் நான் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு இன்ச்சு இப்படி எடுத்துட்டு இதுதான் நம்மளுக்கு 6 இன்ச் நம்மளுக்கு தேவையான அளவுக்குள்ள இது வந்து எக்ஸ்ட்ரா ஒன்று. ஸோ இதை இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இது இப்படி இது அப்புறம் இங்கேருந்து ஒரு 4 இன்ச் எடுக்கலாம். 4 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு கர்வ் கொடுத்துடலாம். இப்போ நார்மல் ஸ்லீவ்ஸ்க்கு நம்ம கட் இது பண்ணுற மாதிரி ஒரு கர்வ் கொடுத்துடலாம்.
இப்படி கர்வ் கொடுத்தாச்சு. இனிமேல் இங்கேருந்து இனிமேல் தான் நம்ம பஃப் ஸ்லீவ்ஸ்குள்ளே மெஷர்மெண்ட் எடுக்க போகிறோம். இதுதான் நார்மல் ஸ்லீவ்ஸ்குள்ளே இப்படி ஷேப்பு கொடுத்துடலாம். இதுக்கு பிறகு இதுக்கு மேலே தான் இது இவ்வளவுமே நார்மல் ஸ்லீவ்ஸ்குள்ளே மெஷர்மெண்ட்டு தான். இதுக்கு மேலே தான் இனிமேல் நம்ம பஃப் ஸ்லீவ்ஸ்க்கு எடுக்கலாம். ஸோ பஃபுக்கு வந்து நான் 4 இன்ச் எக்ஸ்ட்ரா எடுக்க போகிறேன். இந்த மாதிரி இதிலேருந்து 4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து நம்ம பஃப் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தால நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். 4லேருந்து 6 வரைக்கும் எடுத்துக்கலாம். அப்போ நான் வந்து 6 எடுத்தோம்னா கொஞ்சம் நிறையவே பஃப் வரும். இது நான் வந்து 4 இன்ச் எடுத்திருக்கேன். அதே மாதிரி இங்கேருந்து இப்படி 4 இன்ச் எடுக்கணும். இப்படி 4 இன்ச் எடுத்துட்டு இதை வந்து இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணோம்னா என்னென்னா கொஞ்சம் சிம்பிளாக ரொம்ப நீட்டாக வந்துடும். இப்படி 4 இன்ச்சில் இப்படி கர்வ் கொடுத்து ஜாயின் பண்ணணும். இப்போ நம்ம கரெக்டாக இதில் அப்படியே ஷேப்பாக மார்க் பண்ணிடலாம். இப்படி மார்க் பண்ணியாச்சு. இதுதான் நம்மளுடைய பஃப் போர்ஷன். இப்போ இதை கட் பண்ணிடலாம். பாருங்கள், கட் பண்ணிட்டோம். இது வந்து இப்படி ஃபோல்டில் போயிடும். இப்படி ஸ்டிச்சில் இது வந்து நம்மளுக்கு இவ்வளோக்கும் ஸ்டிச்சில் போயிடும். ஸோ நம்ம பஃப் ஸ்லீவ்ஸ் வந்து இந்த மாதிரி வரும். இது வந்து நம்ம நார்மல் ஸ்லீவ்ஸோடைய மெஷர்மெண்ட். இது வந்து இது எக்ஸ்ட்ரா நம்ம எடுத்திருக்குது. இது வந்து நான் 4 இன்ச் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒரு 6 இன்ச் வரைக்கும் எடுக்கலாம். இனிமேல் இந்த சைடு இப்படியே ஓப்பன் பண்ணிவிட்டு பாருங்கள், இது ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு காணிக்கிறேன். இது வந்து இப்படி ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு சைடு இப்படி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இதை ஓப்பன் பண்ணிவிட்டு பாருங்கள், ஸ்டிச் பண்ண போச்சுல இது வந்து நம்மளுடைய சென்டர் பாயிண்ட். இதுதான் நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்திருக்க பஃப். இது ஃபுல்லாகவே நம்ம original sleeves design, original sleeves. இதுதான் நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்திருக்க பஃப் போர்ஷன். ஸோ அந்த பஃப் போர்ஷனுக்கு நம்ம கரெக்டாக எங்கேருந்து இது வந்து நீங்கள் ஃபேப்ரிக்லனா என்னென்னா இந்த இடத்த இப்படி ஒரு சின்ன கட் கொடுத்துக்கிடலாம். நான் வந்து ஜஸ்ட் இப்படி மார்க் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த இதை வந்து இங்கேருந்து இப்படி சின்ன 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 ப்ளீட்ஸாக போடணும். அதுக்கு பிறகு இது வந்து இந்த சைட்லேருந்து இப்படி எடுத்து பாருங்க, இந்த சைட்லேருந்து இப்படி எடுத்து இங்கே வரைக்கும் சென்டர் வரைக்கும் ப்ளீட்ஸ் கொண்டுட்டு வரணும். இந்த மாதிரி சின்ன சின்ன இப்படி சின்ன சின்ன இந்த சைடு டேர்ன் பண்ணி அந்த ப்ளீட்ஸ் வரணும் இது வரைக்கும். அதே மாதிரி இந்த சைடு ப்ளீட்ஸ் வந்து இது வரைக்கும் இந்த பக்கம் இப்படி போட்டு இப்படி எடுக்கணும். ஸோ இப்படி எடுத்தாச்சுன்னா இது ஃபுல் இந்த இடம் ஃபுல்லாகவே சின்ன சின்ன ப்ளீட்ஸ் வந்துடும். அதுக்கு பிறகு இது வந்து ஸ்டிச் பண்ண பட்சம் நம்மளுக்கு கரெக்டாக நார்மலாக வந்துடும். இது இப்படி ஃபோல்ட் ஆயிரும். ஸோ இது நான் எடுத்திருக்கிறது வந்து 5லேருந்து 4லேருந்து நீங்கள் 6 இன்ச் வரைக்கும் இந்த பஃப்ஸ் எடுக்கலாம். இது வந்து நான் எடுத்திருக்கிறது வந்து 4 இன்ச்சு. அதுக்கப்புறம் இதுக்குள்ளே ஹைட்டு நான் எடுத்திருக்கிறது வந்து இது வந்து 8 இன்ச்சு. இதுதான் நம்ம அந்த ஸ்லீவ்ஸ் எப்படி கட் பண்ணணுங்கிற ஒரு சார்ட்டில் அந்த ஃபார்மேட்டை நான் கட் பண்ணி காமிச்சிருக்கேன். இதை இப்படியே நீங்கள் ஃபேப்ரிக்கில் வச்சு நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியாச்சுன்னா இந்த மேலே இந்த ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கிற அந்த ஃபோட்டோ மாதிரி அழகாக வந்துடும். ஸோ ஹோப்ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி டிராஃப்டிங் வீடியோஸ் இன்னும் நான் நிறைய அப்லோட் பண்ணுவேன். ஸோ Sew with Sweety சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.